Cuddalore மாவட்டத்தில் ஏற்பட்ட விபத்து எல்லார் மனசையுமே பயங்கரமாக பதற வச்சிருக்குங்க. இன்னைக்கு காலையில் வேனில் ஸ்கூல் குழந்தைங்களை ஏற்றிக்கிட்டு ஸ்கூலுக்கு போகும்போது என்ன இருக்குது அப்படின்னா, ரயில்வே கேட்டை அந்த வேன் வந்து கிராஸ் பண்ணும்போது கரெக்டாக அந்த சமயத்தில் பின்னாடி வந்து ஒரு ட்ரெயின் வந்து மோதிருக்கு. இப்போ இதனால அந்த வேன் 50 மீட்டர் தூக்கி அடிக்கப்பட்டு அந்த இடத்துல சுக்குநூறு ஆயிடுச்சுங்க. இந்த வேனில் பயணம் பண்ண 3 குழந்தைங்க வந்து உயிரிழந்துட்டாங்க. இதில் ஒரு குழந்தையும் வேன் டிரைவரும் இன்னும் வந்து ட்ரீட்மெண்ட் வந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இதையெல்லாம் பார்க்கும்போது தான் ரொம்ப அதிர்ச்சியாக வந்திருக்கு. அந்த குழந்தைங்க என்னங்க பாவம் பண்ணாங்க? எப்பயும் போல் நம்ம இன்னைக்கு சந்தோஷமாக ஸ்கூலுக்கு போக போகிறோம் அப்படின்னு நினச்சி தானே இன்னைக்கு ஸ்கூலுக்கு போயிருப்பாங்க. ஆனால் ஸ்கூலுக்கு போகிற வழியில் அந்த குழந்தைங்களுக்கு எவ்வளோ பெரிய ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு பாருங்க. இல்லை இன்னும் ஒரு கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு குடும்பத்தை சேர்ந்த 2 குழந்தைங்க வந்து உயிரிழந்திருக்காங்க. அக்கா தம்பி 2 பேருமே அந்த வேனில் வந்து பயணம் பண்ணனால இந்த மாதிரி ஒரு அசம்பாவித சம்பவம் வந்து நடந்திருக்கு. இப்போ இதையெல்லாம் பார்க்கும்போது நம்ம மனசுக்கு அந்த அளவுக்கு சங்கடமா இருக்குங்க. இப்போ இந்த விபத்துக்கு என்ன காரணங்கள் வந்து சொல்றாங்க அப்படின்னா, இந்த விபத்தை நேர்ல பார்த்த ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இல்லை அந்த வேன் வந்து கரெக்டாக ரயில்வே கேட்டை கிராஸ் பண்ணும்போது அந்த ரயில்வே கேட் பக்கத்துல கேட் கீப்பரே இல்லை, அந்த இடத்துல ஆள் இல்லாம ரயில்வே கேட் ஓப்பனா இருந்தனால தான் அந்த வேன் வந்து உள்ள போயிருச்சு. இதே அந்த இடத்துல வந்து கேட் கீப்பர் இருந்திருந்தார் அப்படின்னா இவ்வளோ பெரிய அசம்பாவிதமே நடந்திருக்காது. கேட் கீப்பர் தவறுனால தான் இந்த ஒரு விபத்து நடந்திருக்கு அப்படின்னு ஒரு சில பேர் இந்த மாதிரி காரணங்கள் வந்து சொல்றாங்க. இதுலயும் அந்த பகுதி மக்கள் வந்து கோபம் அடைஞ்சு அந்த கேட் கீப்பரை வந்து அவ்வளோ தூரம் வந்து தாக்கியிருக்காங்க. இந்த போட்டோஸ் எல்லாமே இப்போ சோசியல் மீடியால வந்து ஷேர் ஆகிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது ரயில்வே துறை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த ஒரு கருத்தை மறுத்து அவங்க ஒரு விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ எதனால இந்த விபத்து வந்து நடந்திருக்கு அப்படின்னா, கரெக்டாக வந்து ட்ரெயின் வரும்போது ரயில்வே கேட்டை மூடுறதுக்கு தான் அந்த இடத்துல கேட் கீப்பர் வந்து வந்திருக்காரு. ஆனால் ரயில்வே கேட்டை கரெக்டாக மூடும்போது அந்த வேன் டிரைவர் என்ன வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, எங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு லேட் ஆகுது, அதனால வேகமாக போயிடுறோம், எங்களுக்கு கொஞ்சோண்டு டைம் கொடுங்க, வேகமாக போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டை ஓப்பன் பண்ண சொன்னார். அவர் சொன்னனால தான் கேட் கீப்பர் வந்து கேட்டை ஓப்பன் பண்ணியிருக்காரு. இதனால அப்போ வேன் உள்ளே போனனால தான் இவ்வளோ பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ரயில்வே துறை இந்த மாதிரி விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் அவங்க என்னதான் இந்த விளக்கம் கொடுத்துருந்தாலும் இந்த விஷயத்துல கேட் கீப்பர் மேலே தாங்க தப்பு. ஏன்னா அந்த சமயத்தில் ட்ரெயின் வருதுன்னு தெரிஞ்சு ஏன் வந்து அந்த இடத்துல வந்து கேட்டை வந்து ஓப்பன் பண்ணணும்? அவர் என்னதான் கேட்டாலும் இல்லை இந்த சமயத்தில் ட்ரெயின் வரும்னு சொல்லிட்டு கேட்டை க்ளோஸ் பண்ணி வச்சிருந்தா இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்குமா? அதனால இந்த விஷயத்துல கேட் கீப்பர் மேலே தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கேட் கீப்பரை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த ஒரு விஷயம்தான் ஒரு பெரிய பரபரப்பை வந்து கிளப்பியிருக்குங்க. இப்போ இந்த மாதிரி விபத்துகள் எல்லாம் வந்து தவிர்க்கணும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக் ரயில்வே கிராசிங் சிஸ்டம் வந்து கொண்டு வரணுங்க. ஏன்னா மேனுவலாக ஒரு சில பேர் பண்ற தவறுகள்னால தான் இவ்வளோ பெரிய இழப்புகள் வந்து ஏற்படுது. இதே எல்லா இடத்துலையும் ஆட்டோமேட்டிக் ரயில்வே கிராசிங் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா கரெக்டாக ட்ரெயின் பக்கத்தில் வரும்போது என்னதான் கேட்டை ஓப்பன் பண்ணாலும் ஓப்பன் பண்ண முடியாது, ஆட்டோமேட்டிக்காக வந்து கேட் வந்து க்ளோஸ் ஆயிரும். இதே ட்ரெயின் வரல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கேட் வந்து ஓப்பன் ஆயிரும். இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக் ரயில்வே கிராசிங் சிஸ்டம் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி பல விபத்துகளை வந்து தவிர்க்கலாம்.
அதனால கூடிய சீக்கிரத்தில் இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக் ரயில்வே கிராசிங் சிஸ்டத்தை வந்து எல்லா இடத்துலையும் கொண்டு வரணும் அப்படின்றது தான் நம்மளோட கருத்தாக வந்திருக்குங்க.